Hi friends, welcome to Dhana Corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம வெயிட் லாஸ் வந்து ஈஸியாக பண்ணுறதுக்கு ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ட்ரிங்க் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நாம் கொஞ்சம் முருங்கை இலையும் அப்புறம் கொஞ்சம் வந்து நம்ம கருவேப்பிலை, ஸோ இந்த ரெண்டுமே நம்ம வந்து நல்லா வெயிலில் வந்து ட்ரை பண்ணி தனித்தனியாகவே எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். ஸோ இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி ட்ரை ஆயிடுச்சு. ஸோ நமக்கு பார்க்கும்போது இந்த பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரையாக நீங்கள் ரெண்டையுமே தனித்தனியாக ஒரு பாக்ஸில் வச்சுக்கிட்டாலே போதும். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு 2 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ரெண்டுலேயுமே ஒரு ஒரு பிடி, அதாவது ஒரு சின்ன கொஞ்சோண்டு ரெண்டுலேயுமே போட்டுட்டு ஸோ இதை வந்து நம்ம நல்லா பாயில் பண்ணாலே போதும். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து முருங்கை இலையோட காஞ்சதும், ஸோ அப்புறம் வந்து கொஞ்சம் நீங்கள் கருவேப்பிலை, ட்ரையான ட்ரை கருவேப்பிலை, ஸோ அந்த ரெண்டையுமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா ட்ரையானதை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் பாயில் பண்ணாலே போதும். ஸோ நல்லா இந்த மாதிரி பாயில் ஆகி வரணும். ஸோ அந்த பாயில் ஆகும்போதே நமக்கு அந்த வாட்டர் கலர் வந்து நமக்கு அதோட சாறு எல்லாருமே நமக்கு அந்த வாட்டரில் ஆட் ஆயிரும். ஸோ நமக்கு வாட்டரில் ஆட் பண்ணும்போது இந்த பார்க்கும்போது நமக்கு நல்லா தெரியும். கூடி போனால் ஒரு 10 மினிட்ஸ் நமக்கு வந்து ஃப்ளேமில் இருந்தால் போதும். ஸோ அதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணி நீங்கள் மீடியம் சூடில் நீங்கள் குடிக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் மோஷன்லாம் போனதுக்கு அப்புறம் இதை வந்து நீங்கள் ஒரு கிளாஸ் நீங்கள் ரொட்டீனாக டெய்லி நீங்கள் குடிக்கலாம். ஸோ டெய்லி நானும் அதான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. பாடியும் நல்லா ஹெல்த் இம்யூனிட்டியாக இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது இவங்க இந்த கொக்கோபீட் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க
இது எங்கள் ஏரியாவோட ஒரு சினாரியோ தான். ஸோ எங்கள் வீட்டு பக்கத்தில் நெல் எல்லாமே இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃபாரினுக்கு. தென்னை மட்டெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி.
Thank you friends, thank you for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் கனெக்டில் வரேன். Bye bye.